ஓம் தத் சத். ஃபஸ்ட்டு நம்ம பார்த்தீங்கன்னா, மனம்னா என்ன? புத்தினா என்ன? அப்படிங்கிறத நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கணும். மனம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, உணர்வு சம்பந்தப்பட்ட பகுதி மனம். புத்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தீர்மானிக்கப்படும் பகுதி புத்தி. மனம் அப்படிங்கிறது உணர்வு சம்பந்தப்பட்டது. புத்தி அப்படிங்கிறது தீர்மானிக்கக்கூடிய பகுதி. ரெண்டுமே எண்ணம் தான். மனமும் எண்ணம் தான், புத்தியும் எண்ணம் தான். அதாவது சஞ்சலப்படக்கூடிய எண்ணங்களை நம்ம வந்து மனம் அப்படிங்கிறோம். நம்ம வந்து தீர்மானிக்கக்கூடிய எண்ணங்களை வந்து நம்ம வந்து புத்தி அப்படிங்கிறோம். அப்போ நம்ம முதல்ல இது ரெண்டையும் டிவிஷன் புரிஞ்சுக்கணும். நம்ம நிறைய நம்ம மனசை பற்றி நம்ம நிறையா விஷயங்கள் தெரியாமல் இருக்கிறோம். ஏன்னா மனிதன் அப்படின்னாலே மனம் அப்படிங்கிறத வச்சு தான் மனுஷனுக்கு வந்து மனிதன் அப்படிங்கிற பேரே வந்தது. அதனால நாம் முதல்ல தெளிவாக என்ன புரிஞ்சுக்கணும்னா, மனம்னா சஞ்சலப்படக்கூடிய எண்ணங்களை மனசு அப்படிம்போம், தீர்மானிக்கக்கூடிய எண்ணங்களை புத்தி அப்படிம்போம். இது ரெண்டையும் சேர்த்து தான் சாஸ்திரத்தை வந்து மனம் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம மனசவே பிரித்து பார்க்கும்போது தீர்மானிக்கிற எண்ணங்களை புத்தி அப்படிங்கிறோம், சஞ்சலப்படக்கூடிய எண்ணங்களை மனம் அப்படிங்கிறோம். அப்புறம் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சித்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. மனசுலேயே பார்த்தீங்கன்னா இன்னொரு பகுதி இருக்குது, சித்தம் அப்படிம்பாங்க. சித்தம்னா என்னென்னா, நம்ம ஏற்கனவே வந்து நம்ம அனுபவித்த பதிவுகள், நம்ம ஏற்கனவே நம்ம என்னென்ன நிறையா விஷயங்களை பார்த்துருப்போம், கேட்டிருப்போம். அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பதிவு செய்யப்பட்ட பகுதி தான் வந்து சித்தம் அப்படிங்கிறான். இப்போ நமக்குள்ளே இருக்கிற மெமரி, இப்போ நம்ம சின்ன வயசில் பிறந்ததுலேருந்து இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா நமக்குள்ளே ஒரு டேட்டாஸ்லாம் பதிவு பண்ணப்பட்டிருக்கு. அந்த பதிவு செய்யப்பட்ட பகுதிக்கு வேறு சித்தம் அப்படிம்பாங்க. அப்புறம் இன்னொன்று இருக்குது, அகங்காரம் அப்படிங்கிறாங்க. அந்த அகங்காரம் அப்படிங்கிறது என்னென்னா நான்கிற எண்ணம். நான் அப்படிங்கிறது அகங்காரம் அப்படிம்பாங்க. ஓம் தத் சத். ஓம் தத் சத். ஆனந்தமாக வாழ்வோம். சாட்சி ஈசனே சரணம். ஓம் தத் சத். இதில் அகங்காரம் அப்படிங்கிறது நான் அப்படிங்கிற எண்ணம் தான் வந்து அகங்காரம். மமகாரம் அப்படிங்கிறது எனது எண்ணம் எது அப்படிங்கிற எண்ணம் தான் மமகாரம். அப்போ நமக்குள்ளே பார்த்தீங்கன்னா மனம்னா வந்து நாலு போர்ஷன் இருக்கு. மனசை பற்றி நாலு போர்ஷன் தெரிஞ்சுக்கோங்க. அதாவது சஞ்சலப்படக்கூடிய எண்ணங்கள், மனம், தீர்மானிக்கிற எண்ணங்கள் புத்தி. நம்மளுடைய மெமரிஸ் இருக்குது பார்த்தீங்களா, நம்ம ஏற்கனவே அனுபவிக்கப்பட்ட மெமரிஸ் இருக்குல்லங்க, அந்த மெமரிஸை வந்து நம்ம என்ன சொல்கிறோம், சித்தம் அப்படிங்கிறோம். அப்புறம் இன்னொன்று வந்து நான் அப்படிங்கிற அகங்காரம், நான் உடல், நான் மனம், நான் புத்தி. அப்போ நான் அப்படிங்கிற எண்ணம் வந்து அகங்காரம், எனது அப்படிங்கிற எண்ணம் வந்து மமகாரம். இதை நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. அதாவது மனம்ங்கிற போர்ஷனில் இதுதான், இது எல்லாம் சேர்ந்ததான் மனம். இந்த மனசில் இன்னொரு தடவை கூட சொல்லிடுறேன், ஏன்னா இதெல்லாம் வந்து நம்ம மனிதனாக பிறந்த நம்மெல்லாம் இந்த விஷயங்களை நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிட்டா நம்ம வந்து ஒரு திருப்தியாக வாழ்கிறதுக்கு நல்ல ஒரு பிரயோஜனப்படும். ஏன்னா நம்ம மனசை வந்து நம்ம வேடிக்கை பார்க்கக்கூடிய ஒரு நிலைக்கு வர்றதுக்கு தான் இதெல்லாமே. ஃபஸ்ட்டு வந்து சஞ்சலப்படக்கூடிய எண்ணம் மனம், தீர்மானிக்கக்கூடிய எண்ணம் புத்தி, நான் அப்படிங்கிற எண்ணம் வந்து அகங்காரம், எனது என் அப்படிங்கிற எண்ணம் வந்து மமகாரம். இதுதான் இதுதான் மனம் சம்மந்தப்பட்ட உள்ளுக்குள் இருக்கிற போர்ஷன்ஸ். இதை புரிஞ்சுக்கோங்க. அடுத்தடுத்து நம்ம வந்து மனம் சம்மந்தப்பட்ட எண்ணங்கிறது அடுத்தடுத்து பார்ப்போம். ஓம் தத் சத். ஆனந்தமாக வாழ்வோம். சாட்சி ஈசனே சரணம். ஓம் தத் சத்.